ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். 20ஆம் தேதி வருது. 19ஆம் தேதி ராத்திரி 7 மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுதுங்க. இன்னொரு 4-5 டேஸ் தான் டைம் இருக்குது. ஸோ அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் நவமூலிகைனா என்ன, இதை பற்றின இன்ஃபர்மேஷன் என்ன, அதுக்கு என்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து இந்த 3 இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். நீங்கள் புதுசாக வரவங்களுக்கு இதை பற்றின இன்ஃபர்மேஷன் எதுவும் தெரியலை, இல்லை நாங்கள் இது என்னென்னு தெரிஞ்சுக்கணும், நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத நீங்கள் டைப் பண்ணி அனுப்பி விட்டிங்கன்னா இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் நீங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் கொடுக்கலாம். சரிங்களா? இன்றைக்கி ஒரு சகோதரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஹஸ்பண்டுக்கு வந்து மெடிக்கல் ஃபிட்னஸ் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நவமூலிகைக்கு கொடுத்துருந்தாங்க. அது நல்லபடியாக கிடச்சிருச்சு. இப்போ அவர் சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபாரின் போகணும் அப்படிங்கிறக்காக வேண்டி கொடுத்துருக்காங்க. அந்த சிஸ்டருக்காக வேண்டி எல்லாருமே வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அவங்க ஹஸ்பண்டை நல்லபடியாக வந்து ஃபாரின் போகணும், நீங்கள் அதை வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அவங்களும் மெசேஜ் அனுப்பியிருக்காங்க. அதே போல் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற இந்த வீடியோ, இந்த பதிவு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். உங்களுக்கு பல பேருக்கும் இது லைஃப்பில் ஒரு சேஞ்சஸ் வந்து கண்டிப்பாக வந்து கொடுக்கும். சில விஷயங்கள், சில டெக்னிக்கெல்லாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணி பண்ணும்போது நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை நீங்கள் கண்ணால் வந்து பார்க்க முடியும். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கண்ணை மூடிட்டு பண்ணலாங்க, கண்டிப்பாக ஒரு பெஸ்ட்டு ரிசல்ட் கொடுக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல ஒரு ஃபீட்பேக் வந்து உங்களுக்கு கொடுக்கும். சரிங்களா? இப்போ வாங்க, அது என்ன மாதிரி விஷயம், நம்ம என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் தெளிவாக வந்து சொல்லிடுறேன். இன்றைக்கி வந்து தேர்ஸ்டேங்க. ஸோ தேர்ஸ்டே அப்படின்னாலே நமக்கு எல்லாருக்கும் ஞாபகம் வருது தட்சிணாமூர்த்தி, குரு பகவான் சொல்லுவாங்க இல்லையா? குரு பகவான், தட்சிணாமூர்த்தி இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. கோயிலுக்கு போகலாம், நவகிரக சன்னதிக்கு போய் சுவாமி கும்பிடலாம், இந்த மாதிரிலாம் ஐடியா இருக்கிறவங்க இந்த பதிவை கண்டிப்பாக தெரிஞ்சுட்டு நீங்கள் பண்ணும்போது இன்னும் பல மடங்கு உங்களுக்கு ஒரு ரிசல்ட் வந்து நல்லதாக வந்து கொடுக்கும். ஏன் வந்து இப்படி சொல்கிறேன்னா, மெயினாக வந்துட்டு பண ரீதியான பிரச்சனையை வந்து நீங்கள் சந்திக்கிறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இது எப்படி சொல்லலாம்னா, நீங்கள் வந்து ரொம்ப நாளாக ஒரு பணம் வந்து ஒருத்தர்கிட்ட எதிர்பார்த்துட்ருக்கீங்க. அந்த பணம் வந்து அவர் கையிலேருந்து வருவானாங்குது, கொடுக்கவே மாட்டேங்கிறாரு. இந்த மாதிரிலாம் நீங்கள் பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. இல்லைன்னா நீங்கள் யார்கிட்டயாவது ஏமாந்துருப்பீங்க பணத்தை, எப்படியோ ஒரு வகையில் உங்ககிட்ட இருந்து ஏமாற்றிருப்பாங்க. அந்த ஏமாத்தின பணம் உங்களுக்கு ரிட்டர்ன் வரணும். இல்லை உங்களுக்கு ஏதாவது பேமெண்ட் பெண்டிங் இருக்குது, ஒரு சேலரி பேமெண்ட்டாக இருக்குது, இல்லை வெளியில் பேமெண்ட் பெண்டிங்காக இருக்குது, அந்த மாதிரி பேமெண்ட் வரணும். ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் ஒரு அமௌண்ட் எதிர்பார்த்துருக்கீங்க, அது உங்கள் கையில் வந்து சேரணும். இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் இது நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். அதே மாதிரி சிலருக்கு வந்துட்டு பணம் வந்து கையில் தங்குறதே இல்லை அப்படிங்கிற ஒரு பிரச்சனையும் அடிக்கடி நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுவீங்க. இப்படி வந்தால் அப்படி போயிடுது, பணம் சம்பளம் வாங்குறன்னு பேர், அடுத்த நாளே கையில் ஒன்றும் இல்லாமல் அப்படியே கையே காலி ஆகிடும். அந்த மாதிரியான ஒரு பிரச்சனையை நான் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா, எப்போவுமே உங்கள் கையில் பணமாக இருந்துகிட்டே இருக்கும். பணம் வந்து எப்போவுமே உங்கள் கையில் இருந்துகிட்ருக்கணும், பணப்புழக்கம் அதிகமாக இருந்துகிட்ருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் சொல்கிற இந்த மெத்தடை இன்றைக்கி வியாழக்கிழமை செஞ்சு பாருங்கள். செம சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். அதாவது உங்களுக்கே அந்த வித்தியாசங்கிறது தெரியும். கண்ணை மூடிட்டு பண்ணலாங்க இந்த விஷயமெல்லாம், செம சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்கும்.
நிறைய வல்லுநர்களும் நிறைய பெரியவங்களும் சித்தர்களும் சொல்லி வச்ச விஷயம் என்னென்னா, பணத்துக்கும் நமக்குமான ஒரு உறவு வந்து எப்படி இருக்கும்னா ரொம்ப க்ளோஸாக இருக்கணும். ரொம்ப க்ளோஸாக இருக்கணும்னா என்ன பண்ணுறது? பணத்தை கையிலேயே வச்சுட்டு இருக்கணுமானா பணத்தை கையிலேயே வச்சுட்டு இருக்க வேண்டாம். டெய்லியும் ஒரு முறையாச்சும் அந்த பணத்தை நம்மளை கவுண்ட் பண்ண சொல்கிறாங்க. சரிங்களா? பணத்தை வந்துட்டு டெய்லியும் எண்ணணும். இப்போ நீங்கள் ஒரு 50 ரூபா வச்சுருக்கீங்க, அந்த 50 ரூபாயை 10 10 ரூபா நோட்டாக வச்சுருக்கீங்கன்னா அதை எடுத்து ஒன்றா காலையில் எந்திரிச்ச உடனே அந்த பணத்தை வந்து நம்ம எண்ணணும். இல்லையா ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு தடவையாச்சு அந்த பணத்தை எண்ணணும். இப்படி வந்து பணத்தை எண்ணும் போது உங்கள் மனசில் எப்படி இருக்கணும்னா, உங்கள் மனசு, அதாவது நம்ம எந்த ஒரு விஷயத்தை அடையணும்னு நினைக்கிறோமோ அந்த விஷயத்துக்கான நிறைய பாசிட்டிவ் திங்கிங்கை வந்து வளர்த்துக்கணும். இப்போ பணம் தான் என்னோட மேஜர் இஷ்யூ. இந்த பணம் இருந்தால் போதும். உலகத்தில் அது சொல்லுவாங்க இல்லையா, மணி is ultimate சொல்லுவாங்க. ஸோ அந்த பணம் இருந்துட்டால் பல வகையிலையும் நம்மளை தேடி பல பேர் வருவாங்க. பணத்தை வச்சு பல விஷயங்கள் நம்மளால் செய்ய முடியும். அப்படிங்கும்போது அந்த பணம் வர்றதுக்கான நிறைய விஷயங்களை உங்கள் மைண்டில் பாசிட்டிவாக நீங்கள் வளர்த்துக்கணும். தூங்கும்போது கூட உங்கள் மனசில் எப்படி தெரியுமா இருக்கணும்? கட்டுக்கட்டாக பணம் விழுகிற மாதிரி, கட்டுக்கட்டாக பணம் நம்மக்கிட்ட இருக்கிற மாதிரி யோசிச்சு பாருங்கள். கட்டுக்கட்டாக நமக்கு அப்படி விழுந்தால் எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்கும்ல? அதை அப்படியே இமேஜின் நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கணும். பணம் வந்து நம்மக்கிட்ட வந்துட்டே இருக்குது, பணம் வந்து நம்மக்கிட்ட இருந்துகிட்டே இருக்குது, இந்த பணம் என்னை விட்டு போகவே மாட்டேங்குது, எங்கிட்டே இருக்கே அப்படின்ற மாதிரி பணத்துக்கும் உங்களுக்குமான ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப நெருக்கமாக இருக்கணும். நீங்கள் அவங்க கூட க்ளோஸ் ஆகணும். அதைத்தான் அப்படி சொல்கிறாங்க. பணத்தோட திங்கிங் அதிகமாக இருக்கணும். ஸோ வந்துட்டு டெய்லி வந்து மணியை வந்து கவுண்ட் பண்ண சொல்கிறாங்க. சரிங்களா? இது ஒரு விஷயம் இருக்குது. இப்போது இந்த வியாழக்கிழமைக்கும் குருஹோரைக்கும் நம்ம சொல்கிற பணத்துக்கும் என்னங்க சம்மந்தம்னா, குருஹோரை அதாவது குரு பார்க்க கோடி நன்மைன்னு நமக்கு சொல்லியிருக்காங்க. சிவாம்சம் அவர் சிவனோட ஒரு அம்சமாக வந்து பார்க்கப்படுது. ஸோ இவரை வந்துட்டு இந்த குரு ஹோரையில் நீங்கள் வழிபாடு பண்ணுறதுங்கிறது செம சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். ஒன்று, பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு நீங்கள் வழிபாடு பண்ணலாம். நீண்ட நாட்களாக நடக்காமல் இருக்கிற விஷயத்துக்கு நீங்கள் வழிபாடு பண்ணலாம். பல விஷயங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்கக்கூடியது இந்த குரு ஹோரை. சரிங்களா? குருஹோரை டைமிங்ஸும் உங்களுக்கு நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன். அதையும் வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த குருஹோரை டைமிங்ஸ் எந்தெந்த டைமில் இருக்குன்னு சொல்லிடுறேன். காலையில் 6 to 7 இருக்குது. அந்த டைமிங் வந்து முடிஞ்சிருச்சு. சப்போஸ் இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறவங்க அடுத்த வாரம் கூட அதை நான் செஞ்சு பார்க்குறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த டைமிங்கை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மதியம் 1 to 2 இருக்குது. இந்த வீடியோ பார்த்து முடிச்சதும் கூட நீங்கள் பண்ணலாம். அது விட்டிங்கன்னா ராத்திரி 8 to 9, இந்த 3 நேரங்கள் வந்து உங்களுக்கு குருஹோரை டைமிங் இருக்குது. இந்த குருஹோரை டைமிங்கில் அப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னா, குரு பகவானுக்குரிய ஒரு சின்னமும் இருக்குது. இந்த சின்னத்தை உங்கள் கையில் வரைஞ்சிக்கிறது, அதாவது குரு மேடுன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு நான் ஜஸ்ட்டு காமிச்சிருக்கேன், கையில் நான் சும்மா வரைஞ்சி காமிச்சிருக்கேன். குரு மேடுன்னு இந்த இடத்த சொல்லுவாங்க. லெஃப்ட் ஹேண்டோ ரைட் ஹேண்டோ எந்த ஹேண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் கொடுத்த பணத்தை வாங்க போகிறீங்க, கேட்க போகிறீங்க அப்படின்னா இதை ஜஸ்ட்டு அந்த குருஹோரையில் இந்த சின்னத்தை கையில் வரைஞ்சிட்டு நீங்கள் போய் இந்த பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்த பேசுனீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு ஆன்சர் வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும். அதற்காகத்தான் இந்த குரு சின்னம்ங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ நான் அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணலை, பட் என்கிட்ட பணப்புழக்கம் அதிகமாக இருக்கணும், பணம் வந்துட்டே இருக்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் வீட்டிலேயே நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த குரு பகவானுக்குரிய இந்த சின்னம் இருக்கு இல்லையா, இதை வந்துட்டு ஒரு பேப்பர், ஒரு பேனாவோ ஒரு நோட்டோ எடுங்க. எடுத்துட்டு இந்த குரு பகவானுக்குரிய சின்னத்தை வந்து வரைஞ்சிக்கோங்க. உங்களுக்கு பிக்சரில் காமிச்சிடுறேன், இதுதான் அந்த சின்னம். இதை வந்து வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு இப்போ உங்கள் கோரிக்கை என்ன, பணம் சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்துச்சுன்னா பணம் வேணும் அப்படிங்கிறத எழுதுங்க. இல்லை வேறு ஏதாவது நீண்ட நாட்களாக நடக்காத விஷயம் இருக்குன்னா எனக்கு அதை நடத்தி கொடுங்கன்னு எழுதுங்க. ஏன்னா இந்த சின்னம் வந்துட்டு குரு பகவானுக்குரிய இந்த சின்னம் எல்லா விஷயத்தையும் நடக்காத விஷயத்தை கூட நடத்தி காமிக்கிற ஒரு சக்தி வந்துட்டு இந்த சின்னத்துக்கு இருக்குது. அதனால் இந்த சின்னத்தை வரைஞ்சி நீங்கள் என்ன வேணாலும் நீங்கள் கேட்கலாம். ஸோ ஒரு லெட்டர் மாதிரி நீங்கள் எழுதுங்க, எனக்கு இதெல்லாம் செஞ்சு கொடுங்க, அடுத்த வாரத்துக்குள்ளே நடக்கணும், ஒரே தடவையில் எனக்கு ஒரு ரிசல்ட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயம் ஒரே தடவையில் உங்களுக்கு ஒரு மாற்றம் வந்து தெரியும். சப்போஸ் இந்த குருஹோரை டைமிங்ஸ் எல்லாம் நான் மிஸ் பண்ணிட்டேன், என்னால் பண்ண முடியலன்னு நினைக்கிறவங்க வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்கள் எப்போ வேணாலும் பண்ணலாம். அன்னைக்கு ராத்திரி 12 மணி வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. எப்போ வேணாலும் வியாழக்கிழமை அன்னைக்கு நான் சொல்கிற இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். மறக்காமல் பணப்புழக்கம் அதிகமாக இருக்கணும், பணம் வந்துட்டே இருக்கும்னு நினைக்கிறவங்க நான் சொல்கிற மாதிரி டெய்லி மணியை கவுண்ட் பண்ணுங்கள். டெய்லியும் டெய்லியும் எண்ணி எண்ணி வைங்க. பணத்தை நம்ம தொட்டு தொட்டு பார்க்கும்போது அது நம்மளை விட்டு போவே போகாதுங்க, நம்மக்கிட்ட இருந்துகிட்டே இருக்கும். டெய்லி அந்த டச் நம்மக்கிட்ட இருந்துகிட்டே இருக்கணும், சரிங்களா? அதே போல் இந்த மாதிரி எழுதி வைங்க. உங்கள் பர்ஸில் இந்த குரு பகவானுக்குரிய இந்த சின்னத்தை எழுதி உங்கள் பர்ஸில் வைங்க. உங்கள் பணம் வச்சுருக்க இடம் எங்கெல்லாம் வச்சுருக்கீங்களோ அங்கெல்லாம் வைங்க. இப்படி வைக்கிறது கூட பணப்புழக்கம் அதிகரிக்கும். நீங்கள் எங்கேயாவது ஏதாவது நினச்சி போகிறீங்க, அந்த விஷயம் பாசிட்டிவாக அமையணும்னா இந்த குரு பகவானுக்குரிய சின்னத்தை வரைஞ்சி உங்கள் கையில் எடுத்துகிட்டு போகும்போது, உங்கள் பர்ஸில் வச்சுட்டு போகும்போது அதுவும் பாசிட்டிவாக அமையும். ஸோ இந்த மாதிரி பல வகையில் இதை சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அதனால் இது வந்து நீங்கள் எப்போவுமே தெரிஞ்சு வச்சுக்கிறதுங்கிறது ரொம்ப ஒரு நல்ல விஷயமா இருக்கும். அதே போல் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயங்க, இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இது மாதிரி போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த குரு பகவானுக்குரிய சின்னத்தை உங்கள் வீட்டு பூஜை அறையில் மஞ்சத்தூளால் நீங்கள் வரைஞ்சி உங்கள் வீட்டு பூஜை அறையில் கூட வைக்கலாம். மஞ்சத்தூள் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து பன்னீரோ அல்லது தண்ணீரோ ஏதோ ஒன்று ஊற்றி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி ஒரு வெள்ளை பேப்பரில் வரைஞ்சி உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் வச்சு கூட வழிபாடு பண்ணலாம். பண வரவு இருந்துகிட்டே இருக்கும். கட்டுக்கட்டாக பணம் வர மாதிரி கனவு காணுங்க. பணம் வந்து சாதாரணமாக இல்லை, பணம் மழை பொழியணும். பணம் வந்து கட்டுக்கட்டாக நம்மக்கிட்ட வந்து விழுற மாதிரி, பணம் வந்து வந்துட்டே இருக்க மாதிரி அதை யோசித்து யோசித்து நீங்கள் பார்க்கும்போது பணம் உங்ககிட்ட வந்துட்டே இருக்கும். இந்த மாதிரி திங்கிங்கை வந்து வளர்த்துக்கோங்க. இப்போ நான் சொல்கிற விஷயத்தெல்லாம் நீங்கள் வீட்டில் உட்காந்து பண்ணுறீங்கன்னா எந்த ஒரு ரூலுமே கிடையாது, சரிங்களா? அதாவது நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டுட்டேன் அந்த மாதிரிலாம், நீங்கள் பீரியட்ஸ் ஆகிட்டீங்க அந்த மாதிரிலாம் இருந்துச்சுனாலும் எந்த ஒரு கட்டுப்பாடுகளுமே இல்லாமல் நீங்கள் வீட்டில் இருந்து பண்ணலாம். சப்போஸ் கோயிலுக்கு போகிறீங்க, இந்த குரு ஹோரையில் நான் குரு பகவான் சந்நிதியில் போயிட்டு நவகிரக சந்நிதியில் போயிட்டு உட்காந்து இதை செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாம். இன்னும் வைப்ரேஷன் அதிகமாக இருக்கும். குரு பகவான் சன்னதியில் அவருக்கு முன்னாடி உட்காந்து உங்களோட வேண்டுதலை அந்த குரு பகவானுக்குரிய சின்னத்தை வரைஞ்சு நீங்கள் அவர் முன்னாடி எழுதி அவர் காலடியிலே அங்கே வச்சுட்டு வரலாம். இது வந்து இன்னுமே உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். கோயிலுக்கு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ரூல் இருக்குது. நான்வெஜ் சாப்பிட்ருக்கக்கூடாது, பீரியட்ஸ் டைமாக இருக்கக்கூடாது. அப்போ நீங்கள் கோயிலுக்கு போய் செய்யலாம். முடியாதவங்க எந்த ரூலுமே ஃபாலோ பண்ண வேண்டாம், வீட்டில் இருந்து நீங்கள் செய்யலாம். சரிங்களா? இப்படி எழுதி வச்ச அந்த பேப்பருங்கிறது உங்கள் கையிலேயே இருக்கட்டும். நல்லபடியாக நீங்கள் நினச்ச விஷயம் நடந்துருச்சுன்னா அது ஓடுற தண்ணியிலையோ கால்படாத இடத்துலையோ போட்டுருங்க. இப்படியெல்லாம் செஞ்சு பாருங்கள், பணம் தாறுமாறாக வருங்க. நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு கோடீஸ்வரரான வாழ்க்கையை நீங்கள் வாழ முடியும். சின்ன சின்ன ட்ரிக் தான், பட் டெய்லி ஃபாலோ பண்ணி பாருங்கள், செம்ம ரிசல்ட் கொடுக்கும். பர்டிகுலராக வியாழன் ஹோரை நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். அந்த டைமிங்கை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸில் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.